நம்ம கேரளா ஆரியங்காவில் அழகான வீடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் இருக்குங்க. பட்டா இடம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சென்டில் சூப்பரான வீடு, நல்லா பிரம்மாண்டமான வீடுங்க. வீடு பாருங்க, அது ஹைவே மேலே ஃப்ரண்டேஜ் மட்டுமே பாருங்க முந்நூறு அடி இருக்கு. பாருங்க, இங்கேருந்து அங்கே வர ஃப்ரண்டேஜ் தான். அது நம்ம இடத்துல கிராம்புல இருந்து எல்லாமே இருக்கு. லொக்கேஷனை பாருங்க, சுற்றி ஃபுல்லும் நல்லா எப்படி மலை மரம் நிற்கி பாருங்க. மலை மரங்கள்லாம் நல்லா எல்லா மரங்களும் நிற்கிங்க. தென்னை மரம் அது மட்டும் இல்லைங்க, நம்ம இடத்துல அதுவும் மேலே நம்ம மூணு ஃப்ளோருமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, பெரிய வீடுங்க. அதுவும் வீடுலாம் லக்ஸரியாக சூப்பராக கட்டியிருக்காங்க. அதுவும் நம்ம இடத்த ஃபுல்லுமே நிறையா மரங்கள் நிற்கிறதுனால உங்களுக்கு கிராம்பு தேயிலை எல்லாமே இருக்குது. மேலே வாட்டர் டேங்க்லேருந்து மூணு மாடி வீடுங்க. நல்லா ரெண்டு ஹாலு அட்டாச்சு பெட்ரூமோட சூப்பராக இருக்குங்க. இடத்துல என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன லொக்கேஷன்லாம் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, தென்னையை பாருங்க, எப்படி ஒரு சுரண்டி போட்டு இழுத்தோம்னா ஜம்முன்னு இழுத்து இளநீ வெட்டி குடிச்சிடலாம் எப்போனாலும். பாருங்க, தென்னை மரமும் நிறையா நிற்கி, பாக்குலாம் பாருங்க, உள்ள ஃபுல்லும் பாக்கு மரம் நிறையா நிற்கிங்க. அதுவும் வீடு நல்லா குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது வீடு கட்டி. அதுவும் நம்ம சுற்றி லொக்கேஷன் ஊட்டி கொடைக்கானலோட மோசம் சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காட்ஸ் ஓன் கண்ட்ரினா சொல்ல வேணும், அந்த அளவில் இருக்குங்க வீடு. அது மட்டும் இல்லை, ஹைவேல பாருங்க, எப்பவும் வண்டி போயிட்டே இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல நீங்கள் வீட்டு முன்னே ஒரு கடை போட்டாலும் பெரிய அளவில் ஓடும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி பெரிய அளவில் நீங்கள் ஜம்முன்னு ஒரு பெரிய ஹோட்டல்லாம் போட்டோம்னா சூப்பராக ஓடும். அதனால் நீங்கள் இந்த வீட்டை வந்து பாருங்கள். ஒரு கோடி ரூபா முப்பது லட்ச ரூபா மட்டும்தான். அதுவும் ஒன்றரை ஏக்கர் இடம் இருக்குது, முப்பத்தஞ்சு சென்ட் பட்டா இடம். ஒன்றரை ஏக்கர் இடமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க, அருமையாக இருக்கும். நம்ம வீடு இருக்கிறதெல்லாம் நல்லா பட்டா இடத்துல பாருங்கள், டேங்க்ல இருந்து எல்லாமே இருக்குது. சீக்கிரம் வரவங்களுக்கு தாங்க இந்த அழகான லொக்கேஷனில் வீடு எடுக்க முடியும். அதனால் சீக்கிரம் வந்துருங்க, அந்த வீட்டை வந்து பாருங்கள், அழகாக எடுத்துருவோம்.
வீடு நல்லா லக்ஸுரியாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தாலே தெரியும், சிவி அப்படி மரங்கள் நிறைந்த இடமா அழகாக இருக்குங்க. பாருங்க, வீடு நல்லா குவாலிட்டி வைஸ் ஃபுல்லுமே தேக்குங்க. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா லக்ஸுரியாக இருக்கும். மூணு மாடி வீடு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கொடுத்துருக்காங்க. மச்சுப்படியிலையுமே தேக்கு போட்டு சூப்பராக மெயின்டெனன்ஸ் சூப்பராக இருக்குங்க. நல்லா ஓன் யூஸு கெட்டின வீடு தாங்க. கேரளாவில் அழகாக ரெண்டு ஹாலுங்க, கிச்சனு, வேறு நாலு பெட்ரூமே சூப்பராக குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நாள் வந்து பாருங்கள். ஹைவே ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குங்க வீடு. ஆனால் பட்டா இடம் முப்பத்தஞ்சு சென்ட் தான். டைனிங் டேபிள் ரூமுன்னு ஏகப்பட்ட ரூமு. நீங்கள் வந்து வீட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்குங்க. பாத்ரூம் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. வீட்டை சுற்றி ஒரு கார்டன், பெரிய கார்டனோட நிறைய பேர் கேட்டியங்க. இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதனால தாங்க சொல்லுதேன், இப்படி வீடு எடுக்கணும். நல்ல வியூ பாயிண்ட்டு உங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் நல்லா இருக்குங்க. நல்லா மரங்கள், ஒரு பெரிய கடை, முன்ன ஹோட்டல்லாம் போடலாம். முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எல்லாமே இருக்குது. அதுவும் டாய்லெட்டு நீட் அண்ட் க்ளீனு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த வீட்டை எடுத்து ஒரு பெயிண்ட் மட்டும் அடித்தோம்னா போதும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கெட்டனாலே நமக்கு என்ன ரேட்?